இந்தியாவிலேயே அதிக நாள் பிரதமரா இருந்ததுல முதல் இடத்துல வந்து ஜவஹர்லால் நேரு இருக்காரு. ரெண்டாவது இடத்துல வந்து இந்திரா காந்தி இருந்தாங்க. பட் இன்னையோட அந்த ரெண்டாவது இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி வராரு.
மக்களால் தானே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்.
ஆமா.
அவருக்கு நம்ம வாழ்த்துக்களை தெரிவிப்பது நமது கடமை.
ம்.
வாழ்த்துக்களை தெரிவிப்போம். இவர் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் இந்தியாவுடைய அதாவது பொருளாதாரமே நலிந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவில் அதிகமான மத கலவரங்களும் சாதி கலவரங்களும் உருவாகி கொண்டிருக்கிறது. இன்னமும் சொல்ல போனால் ஒரு ஊதாரி பையன் எப்படி தெரியும் நாட்டில், அது மாதிரி திருறாப்புல அவரோட ஊரை சுத்துறது.
ம்.
ஆனால் 4 நாளைக்கு பார்லிமெண்ட்டுக்கு கொண்டு பார்லிமெண்ட் தானே வரணும்.
ம்.
இதை விட்டு வெளிநாடு போயிட்டு இப்போ இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு வர்றாரு.
ம்.
அது மாதிரி இந்த நாட்டின் ஊதாரித்தனமான செயலை செய்தவர் தான் இந்த மோடி.
ம்.
அது எப்படின்ற நம்ம சும்மா போகிற போக்கில் சொல்ல முடியல ஒரு பிரதமரை.
ம். ம்.
அது எப்படின்றது நான் சில தரவுகளை தர்றேன், நீங்கள் அப்புறம் நீங்களும் சேர்ந்து சொல்லுவீங்க. அதாவது நம்ம அந்த காலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நாம் இருவர் நமக்கு இருவர்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா குடும்ப கட்டுப்பாட்டில்.
ஆமா.
ஆனால் இப்போ என்ன நம்ம நடக்குது, இந்த மோடி தலைமையில் வந்த பிறகு 2 பேருக்காக இந்த 2 பேர் வேலை பார்க்குறாங்க. யார் அந்த 2 பேருன்னா அதானி அம்பானிக்காக இந்த மோடியும் அமித்ஷாவும் வேலை பார்க்குறாங்க.
ம். ம்.
புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லியிருக்காரு, இந்த இந்தியாவுக்கு வருங்காலத்தில் பிரச்சனை என்னன்னா முதலாளித்துவமும் சனாதனம் தான் பிரச்சனை அப்படின்றாரு.
ம். ம்.
இந்த 2 உருவமாக செயல்படுகின்ற அமித்ஷா வந்து இந்த தேசத்தின் சாபக்கேடு. வணக்கம்னு பேசுறது, திருக்குறள் சொல்றது எல்லாம் பண்ணுவார்.
ஆமா. ம்.
இப்போ நம்ம மதுரையில் இருக்கிற, நம்ம மதுரைன்னு கூட சொல்லுவோம், மதுரைக்கு பக்கம், ஆனால் சிவகங்கை மாவட்டம் கீழடி.
ம். ஆமா.
அந்த தரவுகள்லாம் என்ன சொல்லுதுன்னா, உலகத்திலே மூத்தவர்கள் தமிழர்கள் தான் அப்படின்னு தரவுகளை சொல்கிறாங்க.
ம்.
அந்த தரவுகளை அவர்கள் ஏற்றுக்கொள்ளலை. நம்ம வந்து நீட்டு வேணாம் வேணாம்ன்றான், ஆனால் நீட்டை வச்சுக்க வச்சுக்கன்றாங்க.
ம்.
அது மாதிரி வந்து இவங்க வந்து மும்மொழி கொள்கையை கொண்டு வர்றாங்க, புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வர்றாங்க. நம்ம ஏற்றுக்கொள்ளலை.
ம்.
அப்போ நமக்கு வர வேண்டிய பணமும் கொடுக்கல.
நார்மலா வந்து மோடி வந்து தமிழ்நாட்டுக்கு வரும்போது பயங்கரமா அதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பீங்க, போராட்டம்லாம் நடத்துவீங்க.
ம் ம்
இன்னைக்கு வந்து அவரு தமிழ்நாட்டுக்கு வராரு. இதுக்கு எந்த விதமான எதிர்ப்பும் நீங்க தெரிவிக்கலையே?
அப்படிலாம் இல்லை. நான் இந்த தருணத்தில் கூட மோடியுடைய வரவை, விடுதலை சிறுத்தையுடைய இளைஞர் எழுச்சி பாசறை கடுமையான கண்டனத்தை பதிவு செய்கிறது.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி உங்க தலைவர் thirumavalavan வந்து edappadi யை வந்து பிஜேபி கூட கூட்டணி வைக்க வேணாம், ஏன்னா அது வந்து அதிமுகவே அழிச்சிருவான்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இப்ப அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அதிமுகல இவர் edappadi பழனிசாமி வந்து திமுக வந்து விசிகே வந்து சாப்பிட்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு சார். இதை எப்படி பாக்குறீங்க?
சாப்பிட்றது இல்லை, முழுங்கி விடுன்றாரு.
ம்.
சிறுத்தையெல்லாம் மலைப்பாம்பு வந்து முழுங்க முடியாது, அது போல தெரிஞ்சுக்கணும். ஆனால் நீ தான் ஆட்டுக்குட்டி, நீ அப்படியே ஊர்ந்து ஊர்ந்தானே வந்த.
மோடி இங்க வரவை, இந்த வரவு மட்டுமல்ல, இந்தியாவிலே அவர் இருக்கிற நாங்கள் விரும்பல. இவர் எங்கேயாவது வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிட்டார்னா நாட்டுக்கு நல்லது. ஒருத்தன் வந்து காலையும் கையையும் கட்டிக்கிட்டு கழுத்துல வந்து ஒரு பெரிய பாறாங்கல்ல கட்டிக்கிட்டு ஒரு கிணத்துக்குள்ள குதிச்சா தப்பிக்க முடியுமா? அந்த பாறாங்கல்லு தான் இந்த பிஜேபி.
இப்போ இந்த தேர்தலில் வந்து ஒருவேளை அதிமுக தோத்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
கதை முடிஞ்சிச்சு. தோத்துருச்சான்னு என்ன புள்ளி வைக்கிறீங்க? தோத்து போச்சே.
Big Bang Tamil BBT.
BBT Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இன்டர்வியூல விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் திரு சங்கத்தமிழன் சார் இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே அதிக நாள் பிரதமராக இருந்ததுல முதல் இடத்துல வந்து ஜவஹர்லால் நேரு இருக்காரு. ரெண்டாவது இடத்துல வந்து இந்திரா காந்தி இருந்தாங்க. பட் இன்னையோட அந்த ரெண்டாவது இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி வராரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதை வந்து நம்ம வந்து எப்படி பார்க்கிறோம் என்றால், சுதந்திர இந்தியாவில் அதிக நாட்கள் அதிக ஆண்டுகள் ஜவஹர்லால் நேரு அவர்கள் இருந்தார். ஏன்னா சுதந்திர இந்தியாவில் முதல் பிரதமர் அவர் தான்.
ம்.
அதுக்கடுத்து வந்து இந்திராகாந்தி அம்மையாரும் நீண்ட காலம் இருந்தார்.
ம்.
இன்னைக்கு வந்து அந்த இதை உடச்சிட்டு இவர் இரண்டாவது இடத்திற்கு இப்போ வந்திருக்கிறார்.
ம்.
அவருக்கு வந்து நம்ம, ஏன்னா மக்களால் தானே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார், அவருக்கு நம்ம வாழ்த்துக்களை தெரிவிப்பது நமது கடமை.
ஆமா. ம்.
வாழ்த்துக்களை தெரிவிப்போம். ஆனால் அதே நேரத்தில் இவர் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் இந்தியாவினுடைய அதாவது பொருளாதாரமே நலிந்து கொண்டிருக்கிறது.
ம்.
இந்தியாவில் அதிகமான மத கலவரங்களும் சாதி கலவரங்களும் உருவாகி கொண்டிருக்கிறது. இன்னமும் சொல்ல போனால் ஒரு ஊதாரி பையன் எப்படி தெரியும் நாட்டில், அது மாதிரி திருறாப்புல அவரோட ஊரை சுற்றுறது, பார்லிமெண்ட்டை கூட்டிவிட்டு ஒரு வாட்டி வெளிநாட்டுக்கு போயிடுறது.
ம். ம்.
பார்லிமெண்ட் கூடிச்சு 4 நாளைக்கு முன்னாடி. ஆனால் 4 நாளைக்கு பார்லிமெண்ட் கூடணும், பார்லிமெண்ட் தானே வரணும்.
ம்.
இதை விட்டு வெளிநாட்டுக்கு போயிட்டு இப்போ இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு வர்றாரு.
ம்.
அது மட்டும் இல்லை, ஊதாரி பையன் நம்ம ஏன் சொல்கிறோம்னா, ஒரு வீட்டில் வந்து இப்போ நிறைய சொத்துக்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அந்த சொத்துக்களை பாதுகாத்து ஒரு பிள்ளை இருந்தால் நல்ல பிள்ளைன்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த சொத்தை பூரா திண்டு காலி பண்ணி தண்ணி அடித்து நல்லா சீட்டு ஆடி இல்லை பொம்பளை சோக்கோட திரிஞ்சா நம்ம என்ன சொல்லுவோம்?
ம். ம்.
ஊதாரி பையங்க அந்த வீட்டில் அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? அது மாதிரி இந்த நாட்டின் ஊதாரித்தனமான செயலை செய்தவர் தான் இந்த மோடி.
ம்.
அது எப்படின்ற நம்ம சும்மா போகிற போக்கில் சொல்ல முடியல ஒரு பிரதமரை.
ம். ம்.
அது எப்படின்றது நான் சில தரவுகளை தர்றேன், நீங்கள் அப்புறம் நீங்களும் சேர்ந்து சொல்லுவீங்க, ஆமாம் சார் நீ சொல்கிற கரெக்டு தான், ஒரு ஊதாரி பையனாக தான் அந்த ஆள் செயல்பட்டுருக்காருன்னு. இங்கே பாருங்க, ஜவஹர்லால் நேரு வந்து 1950லேருந்து 1964 வரைக்கும் அவர் உருவாக்கிய பொது நிறுவனங்கள் எத்தனைன்னா 33 நிறுவனங்களை உருவாக்கியிருக்கிறார் அரசாங்கத்திற்காக, நாட்டிற்காக.
ம். ம். ம்.
அதுக்கடுத்து லால் பகதூர் சாஸ்திரி 5 நிறுவனங்களை உருவாக்கியிருக்கிறார். இந்திராகாந்தி அம்மாவே அதிகமாக உருவாக்கிறாப்புல, ஏறக்குறைய 66 நிறுவனங்கள். அந்த அம்மா காலகட்டத்தில் இந்த வங்கிகள்லாம் தனியார் மையத்திலிருந்து நாட்டுக்காக ஒப்படைக்கப்பட்டது.
ம்.
அது பழைய வரலாறு.
ம்.
அடுத்து ராஜீவ்காந்தி காலத்தில் 16, பிபி சிங் காலத்தில் 2, நரசிம்ம ராவ் 1998லேருந்து 96 2 வருஷம் தான், ஆனால் 14 இதை உருவாக்கியிருக்காரு.
ம்.
அவன் JK Gujral 3 உருவாக்கியிருக்காரு. அது மாதிரி வாஜ்பாய் 17 நிறுவனங்களை உருவாக்கியிருக்கிறாரு.
ம்.
வாஜ்பாய் பிஜேபி ஆளுதான்.
ஆமா.
ஆனால் 7 நிறுவனங்களை தனியார் மயமாக்கியிருக்காரு. அவர் தான் முத முத இந்த தனியாருக்கு வித்து தின்றவர், முத ஆள் அவர் தான், வாஜ்பாய் தான்.
வாஜ்பாய் தான்.
அதுக்கடுத்து மன்மோகன் சிங் வந்திருக்கிறாரு, 23 நிறுவனங்களை உருவாக்கிறாரு.
ம்.
அவர் 3 நிறுவனங்களை வித்து தின்றுருக்கிறாரு.
ம்.
அதுக்காக நம்ம காங்கிரஸ் எல்லாம் வாயை மூடி நம்ம கடக்க முடியாது, தரவு சொல்லுது.
ம்.
அடுத்து இந்த நரேந்திர மோடி ஒரு நிறுவனத்தை கூட ஒரு உருவாக்கவே இல்லை.
ம்.
23 நிறுவனங்களை ஆட்டையை போட்டிருக்கிறார்.
ம்.
ஃபுல்லாக வந்து தனியார் மயமாக்கி இருக்கிறார். இதை நான் சொன்னால் நம்ப மாட்டாங்க, நீங்களே பாருங்க.
ம்.
ஆனந்த விகடன் நாணயத்தில் வந்திருக்கா வரலையா?
ம்.
கடைசியாக பாருங்க, மோடிக்கு என்ன 0 முட்டையை போட்டிருக்கிறாங்க.
ஆமா. ஆமா.
இதுதான் அவர் வாங்கின சாதனைகள்.
ம்.
இந்த நாட்டுக்கு அதெல்லாம் ரொம்ப வேதனையாக இருக்குது.
ம்.
அப்போ ஒரு நாட்டில் வந்து பொது நிறுவனமாக இருந்தால் தானங்க அதில் போய் நம்ம வந்து எல்லாமே மக்களுக்கு பயன்படும்.
ம்.
அது தனியார் மயமாக இருந்தால் நம்ம உள்ளே போக முடியுமா?
ம்.
ஓட்டு போடுற மனிதன்.
ம்.
அதாவது நம்ம அந்த கால ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நாம் இருவர் நமக்கு இருவர்னு கேள்விப்பட்டிருக்கல குடும்ப கட்டுப்பாட்டில்.
ஆமா.
ஆனால் இப்போ என்ன நம்ம நடக்குது, இந்த மோடி தலைமையில் வந்த பிறகு 2 பேருக்காக இந்த 2 பேர் வேலை பார்க்குறாங்க. யார் அந்த 2 பேருன்னா அதானி அம்பானிக்காக இந்த மோடியும் அமித்ஷாவும் வேலை பார்க்குறாங்க.
ம். ம்.
நம்ம வந்து நாம் இருவர் நமக்கு இருவர்ன்றது எதுக்கு சொன்னோம்னா, 2 தாய் தகப்பனுக்கு 2 குழந்தைகள் இருந்தால் போதும்.
ஆமா.
ஆனால் இப்போ சொல்கிறாங்க நாம் இருவர் நமக்கு ஏன் மற்றொருவர்ன்றாங்க, அது வேற பிரச்சனை, ரைட்டா?
ம். ம்.
ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா, நாட்டிலேயே அந்த 2 பேருக்கு 2 முதலாளிகளுக்காக இந்த 2 அரசியல்வாதிகள் வேலை பார்க்குறாங்க.
ம்.
அப்போ அது ஊதாரி பயலுக்கு தானே?
ம்.
அப்போ ஊதாரி தான் நம்ம சொல்ல முடியும்.
ம்.
இப்போ ஒரு நிறுவனத்தை உருவாக்கு, நம்ம பாராட்டலாம்.
ம்.
இப்போ அவர் கூட வாஜ்பாய் 17 நிறுவனங்களை உருவாக்கி விட்டுட்டு 7 நிறுவனங்களை வந்து அது பிரைவேட்டுக்கு கொடுத்துருக்கிறாரு.
ம்.
அப்போ எல்லாத்தையும் பிரைவேட்டுக்கு தாரை வார்ப்பது என்பதே அது ஒரு முதலாளித்துவம்.
ம். ம்.
புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லியிருக்காரு, இந்த இந்தியாவுக்கு வருங்காலத்தில் பிரச்சனை என்னன்னா முதலாளித்துவமும் சனாதனம் தான் பிரச்சனை அப்படின்றாரு.
ம். ம்.
இந்த 2 உருவமாக செயல்படுகின்ற அமித்ஷா வந்து இந்த தேசத்தின் சாபக்கேடு.
ம்.
இந்தியாவுக்கு கிடைத்த ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு நல்ல வளர்ச்சி உள்ள நமது பாரத தேசம் இவர் வரவுக்கு பிறகு இவ்வளவு சிக்கலாக இருக்குது. அதில் நம்ம தமிழர்களுக்கு என்ன பிரச்சனைனா, நம்மளை பார்த்து சொல்லுவார், நான் தமிழ் படிப்பேன், வணக்கம்னு பேசுறது, திருக்குறள் சொல்றது எல்லாம் பண்ணுவார்.
ம். ஆமா. ம்.
இப்போ நம்ம மதுரையில் இருக்கிற, நம்ம மதுரைன்னு கூட சொல்கிறோம், மதுரைக்கு பக்கம், ஆனால் சிவகங்கை மாவட்டம் கீழடி, அந்த தரவுகள்லாம் என்ன சொல்லுதுன்னா உலகத்திலே மூத்தவர்கள் தமிழர்கள் தான் அப்படின்னு தரவுகளை சொல்கிறாங்க.
ம். ஆமா. ம்.
அந்த தரவுகளை அவர்கள் ஏற்றுக்கொள்ளலை. அப்புறம் எப்படி இவங்க தமிழர்களுக்கு வந்து சரியாக இருப்பாங்க?
ம். அங்க இருந்த அதிகாரிய கூட அவங்க நார்த்துக்கு எங்கேயோ மாத்துனதா ஒரு செய்தி.
மாற்றி விட்டாங்க.
ஆமா.
அப்போ யோசித்து பாருங்க. அது மட்டும் அல்லாத அவங்க செஞ்சிருக்க பெரிய அயோக்கியத்தனம் என்னன்னா, நம்ம வந்து நீட்டு வேணாம் வேணாம்ன்றோம், ஆனால் நீட்டை வச்சுக்க வச்சுக்கன்றாங்க.
ம். ம்.
அது மாதிரி வந்து இவங்க வந்து மும்மொழி கொள்கையை கொண்டு வர்றாங்க, புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வர்றாங்க. நம்ம ஏற்றுக்கொள்ளலை.
ம்.
அப்போ நமக்கு வர வேண்டிய பணமும் கொடுக்கல.
ம்.
ஜிஎஸ்டி பணம் கொடுக்கணும்ல, எல்லா ஸ்டேட்டும் கொடுக்குறாங்க.
ஆமா.
நம்ம ஸ்டேட்டுக்கும் கேரளாவுக்கும் இது வரைக்கும் ஒன்று கூட கொடுக்கல. பணம் வந்தால் தானே நாடு விளங்கும். இப்போ நம்ம வரி கட்டுறோம், வரி வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் போகும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் போகும்.
ம். ம்.
ஜிஎஸ்டி எல்லாம் மேலே போகுது. அப்போ அந்த பணத்தை கட்டணும்ல, திருப்பி கொடுக்கணும்ல.
ம்.
அப்போ இதுக்கெல்லாம் பேர் என்ன? அது ஊதாரித்தனம்னா இதுக்கு பேர் திருட்டுத்தனம்.
ம்.
அப்போ இவன் நாள் இருந்ததுக்கு வாழ்த்துக்கள் மோடிக்கு, லாங் டைமாக இருந்திருக்கிறாரு, பிரச்சனை இல்லை நேருக்கு பிறகு.
ம். ம்.
ஆனாலும் கூட இவரை இரண்டு குற்றச்சாட்டு நான் வைக்கிறேன். ஒன்று ஊதாரித்தனம், இன்னொன்று திருட்டுத்தனம்.
ம். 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 இப்போ நீங்க இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கீங்க சார் மோடியை பத்தி.
ம்
இப்போ நார்மலா வந்து மோடி வந்து தமிழ்நாட்டுக்கு வரும்போது பயங்கரமா அதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பீங்க, போராட்டம்லாம் நடத்துவீங்க.
ம் ம்
இன்னைக்கு வந்து அவரு தமிழ்நாட்டுக்கு வராரு. இதுக்கு எந்த விதமான எதிர்ப்பும் நீங்க தெரிவிக்கலையே?
அப்படிலாம் இல்லை. நான் இந்த தருணத்தில் கூட மோடியுடைய வரவை விடுதலை சிறுத்தையுடைய இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை கடுமையான கண்டனத்தை பதிவு செய்கிறது.
ம்.
சரிங்களா? நாங்கள் அந்த காலத்திலையும் கடுமையான கண்டனத்தை பதிவு செய்தோம். இப்போ கூட அவர் வர்றாரு, வர்றதை வந்து ஆளுங்கட்சி வரவேற்கிறது. இன்னமும் சொல்ல போனால் எதிர்கட்சி போய் சந்திக்க போகுது.
ம். ம்.
அது ஒரு பிரதமர் என்ற முறையில் அவங்க போகட்டும், அதை போய் தப்பு இல்லை. ஆனால் அவங்கள்ட்ட போய் கேளுங்க.
ம்.
சும்மா போய் பக்கத்தில் போய் நின்று போட்டால் போஸ்ட் கொடுக்காம அவரை பார்த்துமே பயந்துடுறது.
ம்.
பயந்து போகாம, ஏன்னா அவருக்கு 56 இன்ச்சில் அதை பார்த்துமே பயந்துடுறாங்க இந்த ஆளுங்க பூராமே.
ம். ம்.
பயப்படாமல் நேராக போய் நீங்கள் போய் கேளுங்க, எங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கான அந்த கீழடி அந்த வரலாற்றை வந்து அப்ரூவ் பண்ணுங்க, அதே மாதிரி எங்களுக்கான பணத்தை கொடுங்க அப்படின்னு கேட்பதை நியாயம்.
ம். ம்.
ஆனால் அவர் கொடுக்க மாட்டார்.
ம்.
ஆகையால் அவருக்கு கடுமையான கண்டனத்தை நாங்கள் பதிவு செய்கிறோம். இங்கே வர வேண்டாம், நீ வெளிநாட்டுக்கு போ.
ம்.
நீ தான் வெளிநாட்டுக்கு எல்லா இடத்துக்கும் போய் சுற்றிட்டு தானே திர்ற.
ம்.
நேத்தாங்க வந்தது, அடுத்த ஊரை சுற்று, இது எங்கே வர்ற தேவையில்லாமல்.
ம்.
அதாவது மாமன்னன் ராஜராஜ சோழனுக்கெல்லாம் அந்த நிகழ்வை கலந்து கொள்வதற்கு உனக்கு எந்த வகையான அருகதையே இல்லை.
ம்.
ஏன்னா தமிழர்கள் இந்தியாவை மட்டுமல்ல உலகத்தை ஆண்டார்கள் அப்படின்னு வரலாறு சொல்லுது.
ம்.
அப்போ அவங்க வரலாறை இருட்டடிப்பு செய்துட்டு இங்கே நீ ஓட்டுக்காக வருகிறாயா அப்படின்னு எனது கேள்வி.
ம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி உங்க தலைவர் thirumavalavan வந்து edappadi யை வந்து பிஜேபி கூட கூட்டணி வைக்க வேணாம், ஏன்னா அது வந்து அதிமுகவே அழிச்சிருவோன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இப்போ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, அதிமுகல இவர் edappadi பழனிசாமி வந்து திமுக வந்து விசிகேவை வந்து சாப்பிட்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு சார். இதை எப்படி பாக்குறீங்க?
சாப்பிட்றது இல்லை, முழுங்கி விடும்ன்றாரு.
ஆமா.
முழுங்கி விடும் அப்படின்னா மலைப்பாம்பு இருக்குல்ல, மலைப்பாம்பு தான் முழுங்கும்.
ம்.
அதனால் வந்து திமுக ஒன்றும் மலைப்பாம்பு இல்லை.
ம்.
விடுதலை சிறுத்தையில வந்து தலையை காட்டிட்டு கொடுக்குறதுக்கு நாங்கள் ஒன்றும் ஆட்டுக்குட்டியும் இல்லை, சரிங்களா?
ம்.
நாங்கள் சிறுத்தையெல்லாம் மலைப்பாம்பு வந்து முழுங்க முடியாது, அது போல தெரிஞ்சுக்கணும்.
ம்.
ஆனால் நீ தான் ஆட்டுக்குட்டி, நீ அப்படியே ஊர்ந்து ஊர்ந்தானே வந்த நேரமே சசிகலாட்ட எப்படி வந்த, ஊர்ந்து ஊர்ந்து வந்த, அதுக்கு தான் பயமாக இருக்குது.
ம். ம். ம்.
போய் அங்கே போய் மாட்டிக்கிட்டேன்னா உன் மேலே சவாரி செய்வாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சவாரி செய்து நாளைக்கு உங்களே வெட்டி தலையை வெட்டி வீழ்த்தி விட்டு அங்கே எல்லாமே நாங்கள் தான் செய்வாங்க. ஏன்னா அது வந்து ஏற்கனவே அவங்க செய்திருக்கிறார்கள். அதுக்கு எடுத்துக்காட்டு சொல்லட்டுமா? நம்ம மத்திய பிரதேஷ் இவங்க வரலாறு நேர போல சைடு கேட்டில் போய் உள்ளே போய் இருக்கிற மாநில கட்சியை காலி பண்ணாங்க.
ம். ம். ஆமா. ம். ம்.
அதே மாதிரி மகாராஷ்டிரா, அதே மாதிரி இப்போ பீகாரில் செய்து கொண்டு இருக்கிறார்கள்.
ம். ம்.
எல்லா இடத்துலையும் இவங்களுக்கு இதுதான் வேலை.
ம்.
நேரடியாக ஏன் உத்தரப்பிரதேசத்தில் நேரடியாக ஆட்சியை பிடிக்கலங்க? முதல் எடுத்ததுமே அங்கே கலவரத்தை உருவாக்கி நாங்கள் ராமர் கோயில் கட்ட போகிறோம், அதை கட்ட போகிறோம், இதை கட்ட போகிறோம்னு சொல்லி தான் நாட்டை சூறாடினார்கள்.
ம். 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 ம்.
நாட்டை வந்து இன்னைக்கு குட்டிச்சோராக்கி விட்டாங்க. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் எப்படி வளர்ச்சி இருக்கிறதோ அது மாதிரி எந்த மாநிலத்திலுமே இல்லை. ஆனால் தமிழ்நாடு மாதிரி இல்லாட்டாலும் பரவாயில்ல, ஆனால் இந்தியாவிலே மிகவும் ஒஸ்டான மாநிலம் எதுனா உத்தரப்பிரதேஷ்.
ம்.
இவங்க ஆட்சி இருக்கிற அந்த பகுதி தான்.
ம்.
ஆக மொத்தம் வந்து இந்த மோடி வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு, நீ சொன்ன மாதிரி ஆட்சிக்கு போனாலும் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக நீ சொல்கிறீங்க, எத்தனை ஆண்டுன்றீங்க.
ம். ம்.
இவங்க வந்த பிறகு நாடே குட்டிச்சவராக போச்சு.
ஆமா. ம்.
இதுதான் இங்கே இருக்கிற சிக்கல். வேலை போய் நீங்கள் வேலை வேணும்னு கேட்டீங்கன்னா உங்களை போய் போண்டா வீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
சொன்னாரா சொல்லலையா?
ஆமா.
அதே மாதிரி இவர் வந்து யாரை போய் பாகிஸ்தான் எதிர்ப்பார், ஆனால் சைனாக்காரன் ஏதாவது பிரச்சனை பண்ணால் வாயை மூடி கிடப்பார்.
ம். ம்.
யாரும் வந்து எங்கள் நாட்டுக்குள்ள உள்ளே வரவிட மாட்டேன்னு சொன்னார். ஆனால் சைனாக்காரன் ஒரு ஊரே உருவாக்கி இருக்கிறான்னு சொல்கிறாங்க. அதை போய் எதிர்த்து கேட்கறதுக்கு இவருக்கு துப்பு இல்லை.
ம். ம்.
அப்புறம் ஒரு முறை என்ன சொன்னார், இந்த பணங்களை எல்லாம் நான் கருப்பு பணத்தை கள்ளை பணத்தை நான் ஒழிப்பேன், எனக்கு 50 நாள் டைம் கொடுங்கன்னு சொல்லி 2000 நோட்டு கொண்டாந்தார்.
ம்.
இன்னைக்கு 2000 நோட்டு அவரே மூடிட்டார். அது மாதிரி இவர் செய்தது எல்லாமே இந்தியாவிற்கே ரொம்ப சிக்கலாக இருக்குது, அதில் தமிழ்நாட்டுக்கு ரொம்ப சிக்கலாக இருக்குது.
ம். ம்.
ஆகையால் மோடி இங்கே வரவை, இந்த வரவு மட்டுமல்ல, இந்தியாவிலே அவர் இருக்கிற நாங்கள் விரும்பலை.
ம்.
இவர் எங்கேயாவது வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிட்டார்னா நாட்டுக்கு நல்லது.
ம். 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 அடுத்ததா வந்து edappadi வந்து எல்லா கட்சிக்குமே நாங்க கூட்டணிக்கு தயாரா இருக்கோம். யார் வேணா எங்க கூட வந்து கூட்டணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விசிகேக்கும் அவர் வந்து ஒரு இத வச்சிருந்தார் சார். ஒரு அழைப்பு வச்சிருந்தாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது அவர் அழைப்பு வைத்தது என்னவோ உண்மைதான்.
ம்.
அப்புறம் நாங்கள் போல பார்த்தீங்களா, இப்போ வேற மாதிரி உல்ட்டா பேசுகிறாரு. அப்போ இதுலேருந்து என்னன்னா அவர் வாய் தான் அப்படி பேசுகிறாரு.
ம். ம்.
சினிமா படத்தை டப்பிங் பண்ணுவாங்க பின்னாடி இருந்து, அது மாதிரி அவர் டப்பிங் கொடுக்கறது யாருன்னா பிஜேபிக்காரங்க தான்.
ம். ம்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் தான் சொல்கிறீங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு ரத்தன கம்பளம் போட்டு உங்களை வரவேற்கிறேன் அழைக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு, இப்போ நேற்று என்ன சொன்னாருன்னா, நான் ஒன்றும் உங்களை கூப்பிடல.
ம். ம். ம்.
இப்போ விஜயை கூப்பிடுறாரு.
ம்.
விஜய் இப்போ சொல்லிட்டாரு போயிட்டு வா அப்படின்னு. இப்போ அவர் என்ன சிக்கல்னா, அவர் தனியாக நின்றா கூட ஜெயிப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஆனால் இவர் வந்து இந்த பிஜேபியோடு சேர்ந்துருக்கிறார்ல, ஆகையால் இவருக்கு ஜெயிப்பதற்கான எந்த வாய்ப்புமே இல்லை. இது எப்படின்னா, ஒருத்தன் வந்து காலையும் கையையும் கட்டிக்கிட்டு கழுத்தில் வந்து ஒரு பெரிய பாறாங்கல்லை கட்டிக்கிட்டு ஒரு கிணத்துக்குள்ள குதிச்சா தப்பிக்க முடியுமா?
ம். ம். ம்.
அந்த பாறாங்கல்ல தான் இந்த பிஜேபி.
ம்.
ஆகையால் அவர் மூழ்கி கொண்டிருக்கிறார். அவர் பொழைப்பதற்கான வாய்ப்பே இல்லை. அப்போ வாய்ப்பு வேணும்னா பிஜேபி விட்டு வெளியே வரணும்.
ம்.
ஆனால் வெளியில் வர முடியாது. பிஜேபி இவரை மிரட்டி வச்சிருக்கிறாங்க.
எந்த காரணத்த வச்சு மிரட்டியிருக்காங்க?
என்னன்னா, அவங்க சம்பந்தி இருக்கிறாங்களே, சம்பந்தி மேலே ரைடு, அவன் மயம் மேலே ரைடு,
ம். ம்.
ம்.
ரெட்டலையை முடக்கிறோம்னு ரைடு. செங்கோட்டையனை வந்து ஒரு மாதம் முன்னாடி டெய்லி வந்தார நியூஸில், நீ கேட்கலைன்னா செங்கோட்டையனை உருவாக்கிடுவோம்.
ம்.
அதனால இவருக்கு வந்து எல்லாமே சிக்கலை வச்சுட்டாங்க. இந்த பக்கத்து வந்து யார் தினகரனை வச்சிருக்கிறாங்க, இந்த பக்கத்து சசிகலா வச்சிருக்கிறாங்க, அந்த பக்கத்து ஓபிஎஸ் வச்சிருக்கிறாங்க. இப்படி பல சிக்கல்களை வச்சு இவரை வந்து ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க.
ம்.
அவரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக எங்கள் தலைவர் சொன்னது, தப்பிச்சு வாயா அப்படின்னு.
ம். ம்.
ஆனால் அவர் தப்பிச்சு வரலை, மாட்டிக்கிட்டு முழிக்கிறாப்புல.
ம். ம்.
அதனால் வந்து edappadi யை பார்த்து நாங்கள் ரொம்ப பாவம் அப்படின்னு அவருக்காக நாங்கள் இறக்கப்படுறோம்.
ம்.
வேற என்ன செய்ய முடியும்?
இப்போ இந்த தேர்தல்ல வந்து ஒருவேளை அதிமுக தோத்துருச்சுன்னா, அதுக்கப்புறம் அவங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
கதை முடிஞ்சிச்சு. தோத்துருச்சான்னு என்ன புள்ளி வைக்கிறீங்க? தோத்து போச்சே.
ம்.
என்னைக்கு பிஜேபி சேர்ந்துச்சோ, இப்போ வந்து உங்களுக்கு ஒன்று தெரியுமா, திமுக வந்து வெற்றி. ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் அங்கே இருக்குது, எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம். ம்.
ஆனால் இப்போ இரண்டாவது இடத்துக்கு தான் போட்டி. ரெண்டாவது விஜயா இல்லை edappadi யா, இதுதான் போட்டி நடந்துக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
அதனால் வந்து edappadi க்கு வந்து இப்போ இரண்டாவது இடத்துக்கான போட்டி போட்டு கொண்டிருக்கிறார்.
ம்.
ஆனால் ரொம்ப சிக்கல் இருக்குது. நீங்கள் போய் தோத்தா என்ன ஆகுன்றீங்களா? தோத்தான வர தூக்கி இதில் போட்டுருவாங்க. அந்த ஜெயில் ஒன்று பெரிய ஜெயில் இருக்குல்ல, திவார் ஜெயிலா, திகார், அது பேர் திகார் ஜெயிலில் போட்டுருவாங்க.
திகார் திகார்.
அதான் சிக்கல்.
Okay sir. உங்களோட கருத்துக்களுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
Big Bang Tamil BBT.